Hello friends, welcome to my channel. காலையில் நாம் எடுக்கும் உணவுதான் அந்த நாள் முழுவதும் உங்கள் செரிமானம், ஆற்றல் மற்றும் ஹார்மோன் சமநிலையை தீர்மானிக்கும். எனவே ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானதாகும். குறிப்பாக வீக்கம், செரிமான பிரச்சனை அல்லது ஹார்மோன் மாற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காலை உணவு சிறந்ததாக இருப்பது மிகவும் அவசியம். வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய சிறந்த பலனை தரக்கூடிய பாரம்பரியமான ஆரோக்கிய உணவுகள் குறித்து இங்கே காண்போம். தேங்காய்ச்சில் அல்லது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை தினமும் காலையில் சாப்பிடுவது எண்ணற்ற ஆரோக்கியத்தினை கொடுக்கும். தேங்காயில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் விரைவில் ஜீரணமாகி உடனடி ஆற்றலாக மாறுகின்றது. அவை கொழுப்பாக சேமிக்கப்படுவதில்லை. மேலும் தேங்காயில் குடல் ஆரோக்கியத்திற்கு உதவும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் உள்ளன. மேலும் இதை வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி நாள் முழுவதும் பசியை குறைக்கவும் உதவுகின்றன. எனவே தினமும் காலையில் சில தேங்காய் சில்லுகளை சாப்பிடலாம். பாதாமில் வைட்டமின் இ, ஆரோக்கியமான கொழுப்புகள், மெக்னீசியம் மற்றும் தாவர புரதங்கள் நிறைந்துள்ளது. பாதாம் பருப்புகளை இரவு முழுவதும் ஊற வைக்கும் பொழுது அவை நொதிகளை செயல்படுத்தி உடல் ஊட்டச்சத்துக்களை சிறப்பாக உறிஞ்ச உதவுகிறது. இந்த ஊற வைத்த பாதாமை 5 முதல் 6 தினமும் சாப்பிடுவதால் மேம்பட்ட மூளை செயல்பாடு, சிறந்த தோல் அமைப்பு மற்றும் நீடித்த ஆற்றலும் கிடைக்கும். மேலும் பாதாம் பருப்பை ஊற வைப்பதன் மூலம் அதிலுள்ள டானின்கள் மற்றும் பைடிக் அமிலத்தையும் நீக்குகிறது. இதனால் ஜீரணிக்க எளிதாகின்றன. ஊற வைத்த கருப்பு திராட்சை இரும்பு சத்தினை அதிகரிக்கவும் செரிமானத்தை அதிகரிக்கவும் கூடிய ஒரு எளிய வீட்டு வைத்தியமாகும். ஊற வைத்த திராட்சையை தினமும் காலையில் சாப்பிடுவதால் மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்குகின்றது. தண்ணீரில் ஊற வைத்த திராட்சை ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் இயற்கை சர்க்கரைகளின் மூலமாகும். இது நமது உடலுக்கு தேவையான ஆற்றலையும் ஹார்மோனையும் சமநிலையும் தருகிறது. ஒழுங்கற்ற மாதவிடாய் மற்றும் நாள் முழுவதும் சோர்வாக இருக்கும் பெண்களுக்கு இது உதவியாக இருக்கும். இரவு முழுவதும் ஊற வைத்த திராட்சையை சாப்பிடுவதால் இது செரிமானத்தை ஆதரிக்கின்றன. மேலும் கழிவுகளை வெளியேற்ற உதவுகின்றன. உங்கள் குடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லதாகும். கொடிமுந்திரி குடல் செயல்பாடு, எலும்பு ஆரோக்கியம் மற்றும் ஹார்மோன் சமநிலைக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இதில் இருக்கும் கரையக்கூடிய நார்ச்சத்து சீரான குடல் இயக்கத்திற்கு உதவுவதோடு இல்லாமல் வீக்கத்தையும் தடுக்கின்றன. குறிப்பாக பெண்களுக்கு கொடிமுந்திரி எலும்பு ஆரோக்கியத்தையும் ஹார்மோன் சமநிலையையும் சரிப்படுத்துகின்றது. இது இரவு முழுவதும் ஊற வைத்த 2 கொடிமுந்திரியை தினமும் காலை சாப்பிடுவது செரிமானத்தை தூண்டுகிறது. மேலும் முக்கிய ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகின்றன. சியா விதைகளை 6 முதல் 8 மணி நேரம் ஊற வைப்பது அவற்றை ஜெலட்டினஸ் மற்றும் ஜீரணிக்க எளிதாக மாற்றுகிறது. இதில் உள்ள ஒமேகா 3 கரையக்கூடிய நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் அதிகம் இருப்பதால் அவை நச்சுக்களை வெளியேற்றி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சியா விதைகளை ஊற வைத்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை அளவை நிலையுடன் மற்றும் நாள் முழுவதும் ஆற்றலுடனும் இருக்க உதவும். தண்ணீர் அல்லது பாலில் ஊற வைத்து சியா விதையுடன் ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டை அல்லது தேன் சேர்த்து அருந்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.